Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, sbi CTM மிஷினில் எப்படி நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சிடிஎம் மிஷின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, cash deposit மிஷின், அதுதான் சிடிஎம் மிஷின். ஸோ எப்படி நம்ம வந்து பணத்தை பேங்க்குக்கு போகாமையே அந்த மிஷின் யூஸ் பண்ணியே பணத்தை போடலாம் அப்படிங்கிறத, நம்மளோட அக்கௌண்ட்டுக்கோ இல்லை வேற ஒருத்தவங்களோட அக்கௌண்ட்டுக்கோ பணம் எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தை டெபாசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை போட போகிறோமோ ஸோ அந்த அக்கௌண்ட்டு என்ன நேமோ அந்த சிடிஎம் மிஷினில் தான் யூஸ் பண்ணணும். அதாவது இப்போது நம்ம வந்துட்டு sbi bank அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை போட போகிறோம் அப்படின்னா sbi சிடிஎம் மிஷினில் மட்டும்தான் நீங்கள் பணத்தை டெபாசிட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது சிடிஎம் மிஷின் போயிட்டு அதில் எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போட போகிறீங்களோ ஸோ அந்த atm கார்டை அந்த மிஷினில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இது மாதிரி வரும். இதில் டொமஸ்டிக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சம்டைம்ஸ் டச் பண்ணுற மாதிரி இருக்கும், சம்டைம்ஸ் பக்கத்தில் வந்து பட்டன் இருக்கும் அந்த ஆப்ஷனுக்கு நேராக, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு டிரான்சாக்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் செலக்ட் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பணத்தை டெபாசிட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் டெபாசிட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு டெபாசிட் டிரான்சாக்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து cash deposit அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம டெபாசிட் பண்ணக்கூடிய அந்த டிரான்சாக்ஷன் லிமிட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அந்த அமௌண்ட் வரைக்கும் தான் உங்களால் இந்த மிஷின் யூஸ் பண்ணி நீங்கள் டெபாசிட் பண்ண முடியும். இப்போ நெக்ஸ்ட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 10லேருந்து 99க்குள்ளே ஒரு நம்பர் வந்து டைப் பண்ணிவிட்டு எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட atm கார்டோட பின் நம்பர் வந்து இதில் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணதுக்கப்புறமா இதில் செலக்ட் அக்கௌண்ட் டைப் அப்படிங்கிறதுல சேவிங் அக்கௌண்ட்டாக, உங்கள் அக்கௌண்ட் வந்து சேவிங் அக்கௌண்ட்டாக கரண்ட் அக்கௌண்ட்டாங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சேவிங் அக்கௌண்ட் தான். ஸோ செலக்ட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது பணம் போடுவோம் இல்லையா, ஸோ அந்த பாக்ஸ் வந்து அந்த மிஷினில் இருக்க அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து பணத்தை எல்லாமே ஒரே வசமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ பணத்தை வச்சதுக்கப்புறமா டிஸ்பிளேல என்டர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா அந்த பாக்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளேல வந்துட்டு எவ்வளோ என்னென்ன அமௌண்ட் வந்து வைக்கலாம், அதாவது 100 ரூபா தாள், 500 ரூபா தாள், 200 ரூபா தாள், இந்த மாதிரியான அமௌண்ட்டு தான் நீங்கள் வந்து உள்ளே வைக்க முடியும். ஸோ அதை வந்து என்ன மாதிரி அமௌண்ட் வைக்கலாம் அப்படிங்கிறத மேலே வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம கேஷ் வச்சுருக்க அந்த பாக்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடும். இப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். பாக்ஸ் க்ளோஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கன்ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ அவ்வளோதான். இப்போ நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக பேங்க்குக்கு போகாமலே நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வந்து போட்டுட்டோம். இது வந்து நீங்கள் என்ன யாரோட அக்கௌண்ட்டுக்கு பணம் போட போகிறீங்களோ, ஸோ அந்த atm கார்டை வந்து இன்செர்ட் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்க முடியும் பணத்தை. அதுக்கப்புறம் ப்ளீஸ் டேக் your card அப்படின்ட்டு வருது பாருங்கள். இப்போ உங்களோட கார்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.